அப்பா,
நீ போய் சாப்பிடுமா, நான் இதை எழுதிட்டு வந்து சாப்பிட்றேன்.
அப்பா, அக்காப்பா.
ஆ,
அப்பா எங்களை மன்னிச்சிருங்கப்பா,
எந்திரிக்கம்மா, எந்திரிக்க. வளர எந்திரி, எந்திரிமா, எந்திரி, எந்திரி, எந்திரிங்க, எந்திரிங்கம்மா, எந்திரி.
எங்களை மன்னிச்சிருங்கப்பா, எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்கப்பா.
இந்த அப்பா பத்தி உனக்கு தெரியாதாடா?
நான் செஞ்சது தப்புதான்ப்பா, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்கப்பா,
உங்க மேல எல்லாம் நான் உயிரே வச்சிருக்கேன்டா. என்னைக்கோ மன்னிச்சிட்டேன்டா.
மன்னிச்சிருங்கப்பா.
இந்த அப்பா பத்தி உனக்கு தெரியாதா? மன்னிச்சிட்டேன்டா, உங்க எல்லாரையும் நான் மன்னிச்சிட்டேன்.
மாமா அழாதீங்க.
அப்பா உன்னை மன்னிச்சிட்டேன்டா. அழாதடா, அழாதடா, அழாத.
அழாதீங்க மாமா, மாமா அழாதீங்க.
அழாதீங்கப்பா.
அப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
என்னோட ஆசீர்வாதம் என் பிள்ளைங்களுக்கு என்னைக்கு உண்டு. நல்லா இருக்க மாப்பிள்ள. நீங்க ரெண்டு பேருமே நீண்ட ஆயுளோட நிறைஞ்ச செல்வத்தோட சந்தோஷமா பதினாறு பத்து பெருவாழ்வு வாழணுமா மாப்பிள்ள. நீங்க நல்லா இருக்கணும்.
ஹை, அப்பா ஃபர்ஸ்ட் டைம் மாமாவை மாப்பிள்ளன்னு கூப்பிட்டுருக்காரு.
ஏய், சும்மா இருக்க மாட்டியா?
இப்படி மச்சனிச்சு கிண்டலும் சொந்த பந்தங்களோட சந்தோஷத்தோட எப்போவோ நல்லபடியா நடந்திருக்க வேண்டிய இந்த கல்யாணம் பாழா போன இந்த முட்டா பயலால என் பொண்ணு தனியா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
ஐயோ மாமா, நல்ல நாள், உங்க ஆசீர்வாதம் வேண்டி நாங்க வந்திருக்கோம். பெரியவங்க நீங்க, நீங்க கண் கலங்கலாமா?
இல்ல மாப்பிள்ள, தொடர்ந்து நான் முட்டாள்தனத்தையே பண்ணிட்டு வரேன். உங்க மேல இருந்த கோபத்துல நான் அந்த நேரத்துல உங்களை கொலை கூட பண்ணியிருப்பேன். ஆனா நீங்க பொறுமையோட எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து தைரியத்தோட என் முன்னாடி வந்து நின்னீங்க. என் பொண்ணுக்கு நீங்க கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கைய நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் மாப்பிள்ள.
மாமா சின்ன மாமா, நீங்க பெரிய வார்த்தைலாம் பேசிக்கிட்டு.
ரொம்ப நன்றி மாப்பிள்ள, என்ன மன்னிச்சிருக்க.
மாமா, எந்த வகையில பார்த்தாலும் நான் பண்ணது சரியில்லை மாமா. என்ன எதிர்ப்பு வந்தாலும் உங்க சம்மதத்தோட தான் மலரை கல்யாணம் பண்ணிருக்கணும். நான் அப்படி பண்ணலையே, அது தப்பு தானே? என்ன மன்னிச்சிருங்க மாமா.
ஆமா, இப்படி மாத்தி மாத்தி மன்னிப்பு கேட்டுட்டே இருக்க போறீங்களா? எங்க அப்பா சம்மதம் இல்லாம எங்க அக்காவை கட்டிட்டு தப்பு தான். அதுக்காக இப்ப என்ன பண்ண போறீங்க? எங்க அக்காவை இங்கேயே விட்டுட்டு போக போறீங்களா?
ஐயோ கையில என்ன நீ என் வயிற்றுல புளிய கரைக்கிற? மலர் இங்க விட்டுட்டு போ சொன்னா நான் இந்த வீட்டு வாசல்லையே உண்ணாவிரத போராட்டம் நடத்துவேன் பாத்துக்கோ.
ஹேய், சும்மா இருங்க. இந்த வாயடிக்கு எதில் எடுத்தாலும் எடக்கு மடக்குதான். ஏங்க பேக்ல?
மாமா.
என்ன மாப்பிள்ள இது?
நான் தான் மாமா. என்ன மாமா இதுன்னு கேட்கணும்? பணத்துக்காகவா மலரை நான் கட்டிக்கிட்டேன்? எனக்கு உங்க பொண்ணு மட்டும் போதும் மாமா. பணமும் நகையும் மலருக்கு நான் சம்பாரிச்சு போட்டுக்குவேன்.
அட சும்மா இருங்க மாப்பிள்ள. எந்த விஷயத்துல பெருந்தன்மையை காட்டுறதுன்னு ஒரு அளவு இல்லையா? அது மலர் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணம், அது அவளுக்கு போய் சேர்றது தான் சரி.
அதான் இப்போ மலருக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, இத கையில் கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாமே.
ஏன் கயலுக்கு நீங்க கல்யாணத்தை பண்ணி வைக்க மாட்டீங்களா? வீட்டு மாப்பிள்ளைன்னா எல்லாத்துலேயும் தான் பங்கு இருக்கு. இது நான் உங்களுக்கு கொடுத்த பணம் இல்லை, என் பொண்ணுக்கு தந்த பணம். என் பொண்ணுக்கு சேர வேண்டிய பணம். நீங்க மறுப்பு சொல்லக்கூடாது மாப்பிள்ள, தயவு செஞ்சு வச்சுக்கங்க.
மறுக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட் சைட் கிடையாதுன்னு சொல்லுங்கப்பா.
என் பொண்ணு எவ்வளோ கரெக்டாக சொல்கிற பார்த்தீங்களா?
அடிச்சேன்னா
அடிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், செஞ்சு வச்ச ஐட்டம்லாம் ஆறிக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாரும் சாப்பிட வரீங்களா இல்லையா?
ஆமாம், இவங்களுக்கெல்லாம் எப்போ சேர்த்து சமைச்ச?
அது அது வந்துப்பா,
ஆஹா, எல்லாம் சேர்ந்து பேசி வச்சுக்கிட்டு தான் பண்ணுறீங்களா? மாப்பிள்ள, இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. குசு குசுன்னு பேசிக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
இப்போதைக்கு சமையல் மட்டும்தான் பண்ணிருக்கேன். சாப்பிட வரீங்களா?
சரி சரி, போய் எடுத்து வை, வரோம்.
சரிப்பா, வாக்கா.
போ போ.
அப்பா ஃபுல் கட்டு கட்டியாச்சு மாமா.
இதெல்லாம் என்ன மாப்பிள்ள சாப்பாடு? நான்லாம் நல்லி எறும்ப நறுக்குன்னு கடிக்கிற ஆளு. சாப்பிட உட்காந்தா ஒரு மணி நேரம் ஆகும் எந்திரிக்க. அம்மா கையில யோமா,
ஆம்பா. என்னப்பா?
நீ ஒரு ரெண்டு நாள் உங்க அக்கா வீட்டில் போய் தங்கிட்டு வாயேன்.
ஆ ஆ அங்கே போயிட்டு ஜாலியாக நான் உக்காந்துட்டா உங்களுக்கு யார் சமைச்சு போடுறது? வேணும்னா நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் போய் தங்கிட்டு வரலாம்.
அட அது இல்லைம்மா, நாளைக்கு ஊருக்கு போகலான் இருக்கேன். உன்னை எப்படி தனியாக விட்டு போகிறதுன்னு யோசித்தேன். அங்கே ரெண்டு நாள் வேற தங்கணும். அதான் மலர் இருக்காளே, அவ பார்த்துக்குவா, அப்புறம் என்ன?
தாராளமாக தங்கிட்டா போச்சுப்பா.
மயிலாப்பூர்ல எங்க மேடம் போகணும்?
இந்திரா நகர்,
இந்திரா நகரா? இந்திரா நகர்ல எந்த தெரு?
காவேரி தெரு.
காவேரி தெருவா? அங்க எந்த வீடு?
எந்த வீடா இருந்தா என்ன, உங்களுக்கு என்ன வந்தது?
இல்ல, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன். என்னங்க பேச்சே காணோம்?
ஆ, நான் ஊமைங்க.
ஊமையா? ஊமைய பத்தி என்கிட்டயாவா? அது சரி, ஊமையா இருந்துட்டு இப்ப மட்டும் எப்படி பேசுறீங்களா?
ஏய்,
அடியே லூசு, இவரு சரவணண்டி, பாரதி அக்காவோட தம்பி.
ஆ, மறந்தே போயிட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க, நான் போயிட்டு பக்கத்தில் இருக்க கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். ம், இல்லை இருக்கட்டும் மாமா.
ஏன் தேவையில்லாம அதெல்லாம்? ஊர்ல எதுவும் விசேஷமா மாமா?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, எங்கள் ஊர்க்கார பசங்க இருக்காங்களே, அவங்க உடம்பு முழுக்க விஷம். நாக்கு மேலே பல்ல போட்டு எதை வேணாலும் பேசுவாங்க. மலர் கல்யாணம் இப்படி நடந்ததுக்கு கண்டபடி பேசிக்கிட்டு திரியிறானுங்களாம். நம்ம குடும்பத்தை பார்த்து நாக்கு மேலே பல்ல போட்டு ஒரு பையன் பேசக்கூடாதுல்ல. உங்கள் நல்ல மனசு அவங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாம். அதனால தான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காயா ஒரு ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன்.
என்ன ஏற்பாடுப்பா?
அதாம்மா என்னோட மாப்பிள்ளை சின்னசாமி இருக்கான்ல, அதாம்மா நம்ம தோட்டத்துக்கு மேற்க மல்லி தோட்டம்.
ஆமாப்பா, சின்ன தாயாத்த புருஷன்.
ஆ, அவங்க மகனுக்கு நம்ம கையால் கேட்டாங்க. அதான் மாப்பிள்ளை எப்படி என்னன்னு விசாரிக்க வேண்டாம், அதான் போகலான் இருக்கேன். அந்த இடம் மட்டும் அமைஞ்சிருச்சுன்னா கயல் கல்யாணத்தை அங்கே வச்சு ஜாம் ஜாம்னு நடத்தி காட்டிடலான் இருக்கேன். இந்த கல்யாணத்தில் எல்லாத்துலேயும் ஒன்னையும் மாப்பிள்ளையும் முன்னாடி நிற்க வச்சு, இந்த பாருங்கடா என் மாப்பிள்ளைய, இவர் தாண்டா என் மூத்த மருமகன், எந்த ராஸ்கலாவது இவருக்கு இடையே ஆகுமாடான்னு எங்க ஊரே வியக்கிற மாதிரி சொல்ல போறேன். மாப்பிள்ள, நீங்க தான் முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
மாமா, கயல் கல்யாணத்துக்கு முன்னாடி நின்று எல்லா வேலையும் பார்க்க எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும் மாமா.
சரியா சொன்னீங்க மாப்பிள்ள.
மாமா இந்தாங்க, இந்தாங்கப்பா.
அவ ரெண்டு நாள் என்னப்பா, ரெண்டு வாரம் கூட எங்க வீட்டுல இருக்கட்டும்.
ஆ.
பாவம், நீங்களும் இல்லாம இங்க தனியா தானே இருப்பா. அங்க வந்துட்டு என் கூட கொஞ்சம் சண்டை போட்டுட்டு இருக்கட்டும்.
ஆ, இதுக்கு மேலே சண்டை போட்டா உன் வீட்டுக்காரர் நான் அடிச்சாலும் அடிச்சிடுவாரு. நான் சண்டைலாம் போட மாட்டேன்ப்பா. முடிஞ்சா உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விட்டுறேன்.
அடிச்சனா நில்லுடி, நில்லுடி, ஏய் ஓடாதடி, நில்லுடி, ஏய் பாத்துடி.
ஏ பார்த்து விழுந்துடாதீங்க.
ஷி ஷி, என்ன கொசு இந்த கடி கடிக்குதுங்க? ஐயோ, என்ன இந்த ஆளை காணும், மிக்சிங் பார்ட்டியும் காணும். எங்கடா போயிட்டீங்க? எல்லாம் தப்பிச்சு போயிட்டீங்களா? அட பாவிங்களா, படுத்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா எல்லாரும் போயிட்டு இருக்கீங்க. ஷே,
ஏய் என்ன பண்ற?
என்ன குடிச்சு உனக்கு கண்ணு தெரியாமல் போச்சா? படுத்துட்டு இருக்கிறேன்.
யோ சோறு வேணா உனக்கு?
ஆஹா, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். வயிறு குவாங் குவாங்குது. ஆடிட்டர் ஆஃபீஸில் ஒரு தோசை சாப்பிட்டு வரலான்னா அதை கூட சாப்பிட விடாம பத்ரி படுபாவே என்னை இழுத்துட்டு வந்துட்டான். போய் சாப்பாடு எடுத்து வந்துரு போ.
என்னது இதா அந்த தட்டை கையில் எடுத்துக்கின்னு போய் லைனில் நின்று சாப்பிட சாப்பாடு வாங்கிக்கோ. லேட்டாக போனால் அது வேற கிடைக்காது உனக்கு.
டேய், என்ன யாருன்னு நினச்ச? தேவி குரூப் ஆஃப் கம்பெனிஸுடைய ஜிஎம்யா நானு.
<laughs> நாலாவது ரூமில் ஒருத்தன் நான் தான் சிஎம்னு சொல்லி சுற்றிங்கிறான். அவனாண்ட போய் சொல்லு, அவன் நம்புவான்.
ஏய், என்ன என்ன உன்ன மாதிரி பிச்சைக்காரன்னு நினச்சியா கியூல போய் நின்று சாப்பாடு வாங்குறதுக்கு? டேய், நான் பணம் கட்டியிருக்கிறேன், வேணா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வேணா கேட்க சொல்லு தரேன். போய் சாப்பாடு எடுத்துன்னு வாடா.
உன் தலையெழுத்து நீ பட்னியாக தான் இருக்கணும்னு தலையெழுத்து. யார் என்ன செய்ய முடியும்? ஒழிஞ்சு போ. உங்களெல்லாம் திருத்தியே முடியாதுடா உங்களை.
கர்மம் கர்மம் கர்மம்.
ஆ ஆ
டேய், அப்பப்போ ஆட்டாம கிளாஸை கொஞ்சம் கீழே வைடா. தலையெழுத்து எப்போ பாரு கையை ஆட்டிக்கினே இருக்கிறான். ம், வெக்கமானலாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. பேசாமல் தட்டை எடுத்துன்னு போக வேண்டியதான். அப்பா, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி சிவகாமி. எக்ஸ்கியூஸ் மீ, சாப்பாடெல்லாம் சர்வ் பண்ண மாட்டாங்களா சார்?
போயா போயா.
ஆ, ஹலோ, சாப்பாடு கியூ இருக்குதுன்னு எங்கே பார்த்து
ம் ம்.
வாயை திறந்து சொல்ல மாட்டேன், பெரிய மைனரா நீ? இந்த வனப்பு தான் இவ்வளோ சாப்பிட்டு இப்படி இருக்கிற நீ. டேய் சந்தோஷ், உனக்கு இருக்குது வேடிக்கை. ஹலோ ஹலோ, ம், என்ன கண்ணு குருடா உனக்கு?
என்ன
தட்டி நிட்டுறாங்கல்ல, சோறு போடியா?
இவ்வளோ நேரம் எங்க போயிருந்த?
ஏரோப்ளேன் இன்ஜினுக்கு ஆயில் போட போயிருந்தேன், ரொம்ப தேவையா உனக்கு? சோறு போடுனா சோறு போடு.
அப்படியா? சரி, நாளைக்கு வா, சேர்த்து போடுறேன்.
என்னது நாளைக்கா? இன்னைக்கு எவன் ஏன் சோறு போடுவான்?
யோ, அதுக்கு நீ கரெக்ட் டயத்துக்கு வந்திருக்கணும். நான் என்ன வச்சுக்கிட்ட வச்சுட்டு பண்றேன் பாரியா. லேட்டா வந்தா தீர்ந்து தான் போகும்.
யோ விளையாடாத, எனக்கு கொலை பசி பசிக்குது.
யோ போ போ, மொத்தமா நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாள் பட்னியை கிடந்தா நல்லதுதான்.
என்னது?
உடம்புல இருக்கிற கொழுப்பு கொஞ்சம் குறையா.
ஏய், நான் யார் தெரியுமா?
தெரியா, குடிகாரன். அதனால தானே இங்க வந்த.
இங்க ஏழை பணக்காரன் கோடீஸ்வரன்னு பாகுபாடே கிடையாதுயா. குடிகாரன் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஆளுங்க நாங்க. இந்த ரெண்டே ரெண்டு ஜாதி தான் இங்க. வாயை முடிக்கிட்டு போயா. திரும்ப பேசுனா நாளை காலையில டிஃபனும் கட் ஆயிடும்.
யோ, ரொம்ப பசிக்குதியா?
யோ, அந்த குடத்துல தண்ணி இருக்கு, வயிறு நிறைய குடிச்சிட்டு போய் படுத்துங்க. எல்லாம் விடிஞ்சப்புறம் பாத்துக்கலாம். இங்க பாரு, நைட்ல தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் லைட்டை போடாம யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாம குடிக்கணும்.
ம்,
அப்புறம் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு மாப் போட்டு தரையை நல்லா வாஷ் பண்ணணும்.
சி, நானா?
ஆமையா, டெய்லி இல்ல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான்.
ஓ, ஏய் கொஞ்சம் இதெல்லாம் திரட்டி போட, ரொம்ப பசிக்குது.
ஆ யோ, என்னையா நாய்க்கு பூனைக்கு போறதை கேட்டுக்கிட்டு இருக்க? போயா.
ம்,
சாப்பாடு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ, போகும்போது வாயை திறக்காம இருந்துட்டு இப்போ வாயை திறந்து பேசி வெறுப்பேத்துறியா? நல்லா சாப்பிடு, நல்லா இருப்ப நீ. ஐயா போட போட போடா, டேய் சாப்பிட்றா, நல்லாடுறா, அடி வயிற்றுலேன்னு சொல்றேன்.
ஏய் வாடா, வாங்குறல்ல,
கைய கைய விடுறா, நானே வரேன்.
வாடா வா. இன்னொரு முறை தப்பிக்க நினைச்ச உன்னை கொன்னே போடுவேன். உள்ள போயா. போங்கறல்ல, என்ன முறைக்கிற?
யாருக்கிட்ட?
யோ மீச, இங்கேந்து தப்பிச்சு போக ஏதாவது வழி இருக்கா? ஏய், நான் சொல்றது உன் காதுல உழுதா இல்லையா? இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா?
உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே.
இப்ப அதுவாயா முக்கியம்? இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லியா?
எங்க பார்த்தோம்?
அது மீச.
உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே.
யோ, நான் என்ன எக்ஸிபிஷனா சுத்தி சுத்தி வர? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியா? இங்கேருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கா?
உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி மாதிரி அத்தையே சொல்லின்னு இருக்கேயா. இங்கேருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருந்தா சொல்லி, உனக்கு பணம் தரேன்.
உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே.
ஓ ஐயோ, மர கேண்டவனா நீ? போ, போய் படு போ.
இல்லப்பா, உன்னை நான் பார்த்துருக்கேன்ப்பா.
ஐயோ, இது வேலைக்கே ஆகாதுடாப்பா.
உன்னை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே. இவனை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே. ஆ?
டேய், தூங்கும்போது கூட என்னடா மிக்சிங்கு? இது எப்படிதான் தூங்குறானுங்க இவனுங்க? ஐயோ, கொசு எப்படி கடிக்குது? உங்களெல்லாம் கொசு கடிக்கலடா. ஓ, உங்களெல்லாம் கடிச்சா கொசு செத்துரும், அதான். ஏய், என்னடா இப்படி கொசு கடிக்குது? ஃபேனுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கடா.
ஏய், அங்க என்ன சவுண்டு?
ஏய், கொசு கடிச்சா கத்த மாட்டாங்களா?
இப்ப வந்த வாய் மேலேயே போடுவேன்.
சாரி சார், சாரி சார், கொசு என் பக்கத்துலேயே படுக்க வச்சுட்டு தூங்குறேன் சார் நான். டேய் சந்தோஷ், நீ கேட்ட அத்தனை கேள்விக்கும் வெளியில வந்தோடனே பதில் சொல்றான்டா. அத்தனைக்கும் உனக்கு ஆன்சர்ஸ் இருக்கு.
டாக்டர் சார், உங்கள் ட்ரீட்மெண்ட்டை விட இந்த டெஸ்டெல்லாம் தான் சார் ரொம்ப டார்ச்சராக இருக்குது. இந்த ஃபாஸ்டிங்க்கு அப்புறம் டெஸ்ட்லாம் எடுக்கிறீங்க. அந்த டயத்தில் சாதாரணமாக இருக்கிறத விட பசியை தாங்க மாட்டேங்குது இருக்கு.
<laughs> சரி, சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ, இப்பதான் கேன்டீன்லேருந்து டிஃபன் வாங்கி கொடுத்தேன்.
ஆ.
அதெல்லாம் ரொம்ப அக்கறையா தான் இருக்கீங்க. ஆனா மற்ற விஷயங்கள் எல்லாம் எல்லாரும் பொறுப்பில்லாம நடந்துக்கிற மாதிரி தெரியுது.
என்னாச்சு டாக்டர்? ரிசல்ட்டில் ஏதாவது?
டெஸ்ட் ரிசல்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா உடம்புல எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லையே, அதுக்கு என்ன அர்த்தம்? மருந்து தரீங்க சரி, ஆனா மனசுக்கு நிம்மதி தரலன்னு தானே அர்த்தம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.